Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் முதல்வன் திட்டம் ஊக்கத்தொகை பெற மதிப்பீட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் அதன் கீழ் இயங்கி வரும் நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவின் வாயிலாக யூபிஎஸ்சி முதல் நிலை தேர்வு 2026க்கு தயாராகும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கான மதிப்பீட்டுத் தேர்வை 26/7/2025 அன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் 1000 தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மாதம் 7000, அதாவது மாதம் 7500 வீதம் 10 மாதங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அகில இந்திய குடிமைப் பணிகள் பயிற்சி மையங்களுக்கான RA புரம் சென்னை பாரதியார் பல்கலைக்கழகம் கோவை மற்றும் காமராஜ் பல்கலைக்கழகம் மதுரை சேர்க்கை மதிப்பீட்டுத் தேர்வின் மதிப்பெண் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். இந்த மதிப்பீட்டுத் தேர்வை எழுதி ஊக்கத்தொகை மற்றும் அகில இந்திய குடிமைப் பணிகள் பயிற்சி மையங்களுக்கான சேர்க்கை பெற விரும்பும் ஆர்வமுள்ள தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள், ஸோ தமிழ்நாடாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது, நான் முதல்வன் www.naanmudhalvantngovernment.in. கொடுக்கப்பட்டுள்ள விரிவான அறிக்கையினை படித்து பார்த்து ஜூலை 7ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இது பொறுத்த வரைக்கும் நமக்கு நான் முதல்வன் திட்டம் இந்த யூபிஎஸ்சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பாங்க, அவங்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை தான் நான் முதல்வன் திட்டம். ஊக்கத்தொகை பெற மதிப்பீட்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சைட்லேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு மறக்காத ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.